உங்களோட லைஃப்பில், உங்களோட இல்லை நம்மளோட லைஃப்பில் நமக்கு நாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லவ், செல்ஃப் லவ் கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை அட்ராக்ட் பண்ணி வருவாங்க. நம்ம மேலே வந்து ஒரு பேசணுன்ற ஒரு இன்டென்ஷன்ஸ் அவங்களுக்கு உருவாகும். அந்த நம்மளை சுற்றி இருக்கவங்க கூட நல்ல ஒரு ஹாப்பினஸை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இது வந்து சொல்கிறது வேணா easy, love yourself more அப்படின்லாம் வந்து சொல்கிறப்ப நம்ம எப்படி வந்து அது பண்ணுவோம்? ஏன்னா நம்மளோட லைஃப்பில் வந்து நிறைய பல கஷ்டங்களை வந்து அனுபவித்து வந்திருக்கப்போ அந்த செல்ஃப் லவ் வந்து உருவாகிறது கஷ்டமாக இருக்கும். இந்த டைமில் ரெய்கின்ற எனர்ஜியை உங்களோட லைஃப்குள்ளே கொண்டுட்டு வாங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றப்போ நம்மளை நாமே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கிறப்போ நம்மளோட மனசுல நம்ம கிட்ட நம்மளோட உடல் ரீதியாக நம்மளோட மன ரீதியாக ஒவ்வொரு விஷயத்துலையும் மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் நம்மளை சுற்றி இருக்க எல்லா விஷயத்துலையும் ஒரு பெஸ்ட் சேஞ்சை கொடுக்கும். அது வந்து ஒரு ஃபினான்ஷியல் சேஞ்சாக இருக்கட்டும், ஒரு எமோஷ்னல் சேஞ்சாக இருக்கட்டும், ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மாற்றம் கொடுக்கும். அதுதான் ரெய்கி. ரெய்கி கிளாஸ் லெவல் 1 செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் த்ரூவாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அங்கே வாங்க, ரெய்கி எனர்ஜியை கிளாஸ்லேயே சென்ஸ் பண்ணுவீங்க. ரொம்ப அழகாக உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸ் லைஃப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி இது. என்னோட ஆசை ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கைக்குள்ளேயும் இந்த எனர்ஜி அப்படியே லைட்டாக வந்துடணும். உங்களோட வாழ்க்கை மாற்றம் வந்து அப்போ தான் வந்து எவ்வளோ அழகாக நம்மளோட லைஃப்பை எடுத்துகிட்டு போக முடியும்னு உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க நம்ம ரெய்கி கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you.